குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் Noida வை சேர்ந்தவர் ராகுல் சவுத்ரி, வயது 46. எம்ஏ ஆங்கிலம் படித்த இவர் சரியான வேலை கிடைக்காததால் பல்வேறு தொழில்களை செய்தார். சில ஆண்டுகளுக்கு முன் Noida வில் ஹோட்டல் நடத்தினார். கோவிட் சமயத்தில் தொழிலில் நஷ்டம் ஏற்படவே போதைப் பொருள் பழக்கத்திற்கு ஆளானார். கஞ்சாவுக்கு அடிமையான இவர் நாளடைவில் அதை விற்பனை செய்து அதிக பணம் சம்பாதிக்க திட்டம் போட்டார். பல்வேறு வெப்சைட்டுகளை பார்த்து கஞ்சா பயிர் வளர்ப்பது எப்படி என அறிந்த சௌத்ரி வெளிநாடுகளில் இருந்து கஞ்சா விதைகளை ஆர்டர் செய்து வாங்கினார். Noida வில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் மனைவி, 2 குழந்தைகளுடன் வசிக்கும் சௌத்ரி வீட்டில் உள்ள ஒரு அறையை ஆர்கானிக் farming என்ற பெயரில் கஞ்சா செடி வளர்க்க பயன்படுத்தினார். தான் வளர்ப்பது மூலிகை செடி என்றும் இதை ஏற்றுமதி செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் எனவும் மனைவியிடம் கூறி சமாளித்தார். சௌத்ரியின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த அபார்ட்மெண்ட் வாசிகளில் சிலர் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் திடீரென அவரது வீட்டில் சோதனையிட்டனர். அப்போது ஒரு அறை முழுதும் கஞ்சா செடிகள் வளர்க்கப்படுவதை அறிந்து அதிர்ச்சியடைந்தனர். 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 80 செடிகள் நன்றாக வளர்ந்த நிலையில் இருந்தன. செயற்கை சூரிய வெளிச்சத்திற்காக போட்டோ சிந்தட்டிக் எஃபெக்ட் பல்புகளை பொருத்தியிருந்தார். முற்றிலும் ஹைடெக் தொழில்நுட்பத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்த சௌத்ரியை பார்த்து போலீசாரே வியந்து போயினர். சௌத்ரியையும் கைது செய்தனர். இதுகுறித்து போலீசார் கூறியதாவது: அதிக பணம் சம்பாதிக்கும் ஆசையில் சௌத்ரி கஞ்சா செடிகளை பயிரிட்டுள்ளார். ஒவ்வொரு செடிக்கும் தலா 5000 ரூபாய் செலவு செய்துள்ளார். இவற்றை விற்பனை செய்வதன் மூலம் 3 மாதங்களில் அவர் செலவு செய்த தொகையை விட 10 to 15 மடங்கு லாபம் சம்பாதிக்க முடியும் என போலீசார் கூறினர்.